ஹலோ. குளிர்காலத்தில் வந்து இந்த டயரை வந்து மாத்துறது என்ன இது?
Winter view.
Suzi டயரை கண்டு ஓ வின்டர் டயர் சேஞ்ச் பண்ண இன்றைக்கு டுடே. canada வுக்கு வந்தோடனே நிறைய யோசனை, இப்போ அங்கே இருக்கிற சாப்பாடுகளை வந்து மிஸ் பண்ண போகிறோம் அந்த மாதிரி நிறைய யோசனை. அங்கே தங்கம்மா ஒரு மோதது மோதம் பண்ண அடிச்சு பார்ப்பேன் என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்கணும். டேஸ்ட்டுன்னு சொல்லத்தானே வேணும். அடுத்தது வந்து சுசியம். இங்கே ஹோம்லெஸ்ன்னு சொல்கிறது அந்த வீடுகளில் ஆக்கிப்பாங்க. இதில் பேக்கை வச்சுட்டு ஆள் இங்கேயோ போயிட்டு பாருங்க. இப்போ வந்து டயர் வந்து மாற்றியாச்சு. லைசன்ஸ் வந்துருக்கோம். இப்போ பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வீட்டுக்குன்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு நம்பர் இருக்குது. இவ்வளோ சாப்பாடும் ஆறு டாலர்ஸ் தானுங்க வந்தது. ஆறு டாலர்ஸுக்கு உண்மையான நல்ல பர்த்தி. பட் இருந்தால் கொஞ்சம் ஹாப்பி. வடை போச்சு வேற இல்லை. இந்த மாதிரிங்களா வந்திருந்தா இப்போ அதுக்கு இருந்திருக்கும். இதில் வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து நிற்கணும் பாருங்க. அவர் பிள்ளைகளோட அம்மா அப்பாவும் வந்து நின்று பிள்ளைகளாக கூட்டிக்கொண்டு போகிறதுக்கு நிற்கணும். ஆர்பிசின்னு சொல்லி இருக்கிற ஒரு பேங்க் தான் ஓப்பன் பண்ண போகிறேன். ஆர்பிசி ராயல் பேங்க். இந்த பேங்க்குக்கு வந்துட்டேன். இப்போ சுருதியா படிக்கிற ஸ்கூலில் வந்து யூனிஃபார்ம் இல்லை. ஆள் வாராங்க பாருங்க. தலைமுடியெல்லாம் வளர்ந்துட்டுது. பட் ஒன்றும் இப்போ டீ வாங்கியிருந்தாங்க. இப்போ வந்து பாருங்க, டிம் கோட்டனில் வந்து இந்த கப் வந்து அப்டேட் பண்ணிட்டோம். என்னத்துக்காண்டின்னு சொன்னால் கிறிஸ்மஸ்க்காண்டி. என்ன மூன்று நாற்பதுக்கு இப்போ பெல் அடிச்சிட்டுது. இப்போ நான் வந்து சுருதியா வந்து போய் கூப்பிட போகிறேன். இப்போ ஆள் வந்து வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு சந்தோஷப்பட போகிறான். ஆளை காணையில் இன்னும். வணக்கம், நான் சார். நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் canada வில் ஸ்காப்ரோன்ற ஒரு இடத்துல நிற்கிறேன். இன்றைக்கு நான் வந்து ஸ்காப்ரோவுக்கு வெளியே வந்து ஒரு ஏர்லியாக வந்து நாங்கள் சின்ன ஒரு வேலை விஷயமா சாப்பிடுவோம் இல்லை மாமா அப்படி எங்கள் என்ன வந்து கூட்டின்னு வந்துட்டார். சரியான பசி. இப்போ நான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு நான் வந்து இப்போ canada வில் இனி வந்து இப்படி ஒரு கொஞ்ச நாளில் வந்து சினோ கொட்டுறதுக்கான சான்ஸ் இருக்குது. வெதர்லேயும் வந்து அப்படி காட்டி இருக்குது. அதால் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிர்காலத்தில் வந்து இந்த டயரை வந்து மாற்றுறது ஏன்னு சொன்னால் இந்த விண்டருக்கு வந்து கார் வந்து சறுக்காமல் ஓடுறதுக்கான அந்த என்னென்னு சொல்கிறது டயர் வந்து ரோட்டோட வந்து ஒட்டுற தன்மை, அதாவது வந்து இந்த சறுக்காத தன்மை காட்டி இந்த சம்மர் காலத்தில் ஓடுற டயர் வந்து விண்டர் காலத்தில் வந்து ஓடுறதுக்கு வந்து சரி வராது. அது கூடுதலாக எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அதை தான் நாங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டயர் வந்து மாற்ற போகிறோம். அதோட இன்றைக்கி நாங்கள் அந்த என்னென்ன செய்கிறோம்ன்றதெல்லாம் வந்து அப்படி இந்த வீடியோவில் வரப்போது. வீடியோ வந்து லைக் பண்ணி போட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து சாப்பிடணும். நேரம் பாருங்க, பன்னெண்டு பத் பன்னெண்டு பத்தாயிடுது. இப்போ எங்கே சாப்பிட போகணும்னு சொன்னால் பாபு கேட்டரிங்கன்ற ஒரு கடையாம் கனடாலமாக இருக்காம். எனக்கு இதான் வந்து பெஸ்ட் டைமாக இருக்க போது. என்ன சாப்பாடு இருக்குது?
என்ன
என்னென்னாலும் சாப்பிடலாமா? சரி, ஓகே, போய் பார்ப்போம்.
சும்மா வடையல் சோட்டிஸ் பிரியாணி.
ஓகே, சோடிஸ் சோடிஸ் ஐட்டங்கள் சாப்பிட போகிறோம். கடைக்கு வந்துட்டோம். இதான் நம்ம அந்த கடை. ரெண்டே தான் நான் பாருன்னு எனக்கு தெரியலை என்ன மாதிரி இருக்குமெண்டு.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வந்து போய் சாப்பாடு வந்து வாங்கி வந்துட்டேன். canada வுக்கு வந்தோடனே நிறைய யோசனை, இப்போ அங்கே இருக்கிற சாப்பாடுகளை வந்து மிஸ் பண்ண போகிறோம் அந்த மாதிரி நிறைய யோசனை. இப்போ கடைக்குள்ளே போனால் பிறகு அங்கே இல்லாத சாப்பாடே இல்லைங்க. சுசியம் இருக்குது, அந்த தெரியும் தமிழ் கடையில், தமிழ் கடைன்றேன், அங்கே சைவ கடையில் வந்து என்னென்ன சாப்பாடு விற்குமோ எல்லா சாப்பாடும் இருக்குது. இன்றைக்கு வந்து என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொன்னால் காட்ட போகிறோம். இதுக்குள்ள வந்து என்ன பிடிச்சதோல் வாங்கியிருக்கிறேன். இது வந்து சமோசா, மரக்கறி தான். மற்றது வடை, வடையும் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. மற்றது மோதகம் வாங்கியிருக்கீங்க, மோதகம் கூட கிடக்கு. அது மட்டும் இல்லாமல் விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டிம்கோட்டனில் சாப்பிட்றத விட கொஞ்சம் ஓகேயாக இருக்குது. அந்த டிம்கோட்டனில் கூட கண காசு முடியும் போல கொஞ்சம் மலிவாக இருக்குது. ஆனால் மற்றாக்களுக்கு எப்படி இருக்கும் தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு விஷயம் சீப்பாக தான் இருக்குது. ஓகே, இப்போ சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறேன். அங்கே தங்கம்மா ஒரு மோதத்தை மோதம் பண்ணி அடிச்சு பார்ப்பேன், என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்கணும். டேஸ்ட்டுன்னு சொல்லத்தானே மேடம். நல்லா சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறோம். என்னென்னா இப்போ டிம் கோட்டனில் டீ எடுக்கிறதுக்கு இப்போ டிம் கோட்டன் அடி வந்து நிற்கிறோம். டீயை போய் எடுத்துட்டு பாரு
போடா சாப்பிட்டு கதையடா.
பசிக்குதோ தலைமுடியெல்லாம் வளர்ந்துட்டுது. பட் ஒன்றும் இப்போ டீ வாங்கியிருந்தாங்க. இப்போ வந்து வாங்க டிம் கோட்டனில் வந்து இந்த கப் வந்து அப்டேட் பண்ணிட்டோம். என்னத்துக்காண்டின்னு சொன்னால் கிறிஸ்மஸ்க்காண்டி. என்ன வடை வந்து நல்லா உண்மையாக
என்ன விலை வடை?
தெரியல,
அதை சொல்ல போகணும். மூன்று வடை ஒன்று இருக்கிறீங்க, என்ன விலை?
மூணு வடை தான். ஆனால் மோதம் வந்து மூன்று மோதம் ஒரு டாலர்.
ஆ வடை அதுவும் அப்படிதான்.
அதுவும் அப்படி தான், ஐம்பது சென்ட்ஸ் என்ன சொன்னேன் ஏன் அப்படி இதாக தான் பரவாயில்ல. என்ன டிம் கோட்டனில் போய் இந்த டோனட்ஸ் எல்லாம் எடுத்தாலே டூ டாலர்ஸ் டூ ரெண்டு டாலர் ஐம்பது சென்ட்ஸ் அப்படி வரும். இது வடை எடுத்து சாப்பிடலாம் போட வேண்டாம். உண்மையிலே இப்படி நல்லா இருக்குது வடை. இப்போ அங்கே சாப்பிட்ற மாதிரி இருக்கா? ஆனால் இதுக்கு பிளேன் டீ குடிக்கணும், இல்லாட்டி அங்கே அதே மாதிரி டீ குடிக்கணும். டிம் கோட்டன் டீக்கு செட் ஆகலை. சரி, இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா டயர் மாத்திராவுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதோட என்னென்னு சொன்னால் உண்மையிலேயே இப்போ நாங்கள் போமம்பில் இருந்தேன்னு சொன்னால் இப்படி அந்த சாப்பாடு சாப்பிடலாம். ஏன்னா அங்கே வந்து தமிழ் கடைகள் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ சாப்பாடும் ஆறு டாலர்ஸ் தானுங்க வந்தது. ஆறு டாலர்ஸுக்கு உண்மையாக நல்ல பருத்தி. இப்போ நாங்கள் நார்மலாக டிம் கோட்டனுக்கு போய் ஒரு டீ எடுத்து சாக்லேட் சிப் மஃபின் எடுத்தோம்னு சொன்னால் அங்கே ஃபைவ் டாலர்ஸு கிட்ட வாருது. அப்படி பார்க்க இந்த சாப்பாடு இவ்வளோ பேர் இப்போ ரெண்டு பேர் சாப்பிடலாம். டேஸ்ட்டாகவும் இருக்குது, இலங்கையில் இருக்கிற மாதிரியே இருக்குது வடை.
நீங்கள் டேஸ்ட் டேஸ்ட்னு நானே எல்லாத்தையும் சாப்பிட்றேன்.
அதான் கூட வாங்கிக்கலாம் போடுங்க. சரி, இப்போ அடுத்தது வந்து
இது வாய்.
தெரியல. ஏ
ஆமாம்.
இது சமோசா அப்படி தான் இருக்குமா? சம்சா மோட்டு பத்துல உண்டு நல்லா இருக்கா? கொஞ்சம் சூடு கொஞ்சம் குறைஞ்சுன்னா இது கொஞ்சம் இப்போ தான் இருக்குன்னு டேஸ்ட். உண்மையிலே ஆறு டாலர்ஸ் எவ்வளோ இல்லாமல் என்ன. சரி, இப்போ நான் வந்து ஃபோர் ஓ ஒன் ஈஸ்டில் வந்து ஏற போகிறோம். அடுத்தது வந்து சுசியம். இங்கே இது நல்லா இருக்கு, நல்ல ஸ்வீட்டாகவே இருக்குது, நல்ல இனிப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ நான் இந்த பயணம் செய்கிற இந்த வீதி வந்து ஃபோர் ஓ ஒன் ஹைவேன்னு சொல்கிறது. இது வந்து கிழக்கு மேற்கா வந்து இருக்கிற வீதி. இதில் வந்து பாருங்க, ஒரு நாளைக்கு எத்தனையோ கணக்கான ட்ரக் வந்து பயணம் செய்யும் இந்த வீதியில். பாருங்க, எங்கே போனாலும் அப்படியே ட்ரக் வந்து வந்து கொண்டே இருக்கும். அதுவும் வந்து சின்ன ட்ரக் இல்லை, எத்தனையோ வீல் இருக்கும் அந்த ட்ரக்கு. அப்புறம் நான் காட்டுற மாதிரி அவங்களுக்கு. இங்கால எல்லாம் பாருங்க, இங்கால இருக்கிற அந்த மரங்கள் இந்த இலைகள் எல்லாம் வந்து அப்படியே உதிர்ந்துட்டுது. இப்போ வெறும் விறகுகள் மாதிரி தான் இருக்கும் பார்க்க, எல்லாம் காஞ்சு போய். எனக்கு திருப்பி இதுக்கு இலை வாரம்னு சொன்னால் அஞ்சு மாதம் அஞ்சு மாதம் செல்லுமே, அஞ்சு மாதம் வேணுமே. பார்த்தீங்களா அப்படி வாகனங்கள் வருதுண்டு. அதோட இந்த இடத்துல வந்து பாருங்க, இந்த இடத்துல அந்த ட்ரக்குகள் வந்து ட்ரக்கை வந்து செக் பண்ணி போட்டு அனுப்புவார்கள். இப்போ ட்ரக் வந்து இந்த வீதியால் வந்து நிற்கிறேன்னு சொன்னால் அதில் ஒரு லைட் ஒன்று காட்டும். அந்த லைட் எரிஞ்சுன்னு சொன்னால் அந்த பக்கத்தெல்லாம் போயிடணும். என்ன இதால் வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து அலௌடு இல்லை. அந்த ட்ரக்குக்குள்ளே என்ன இருக்குது, எத்தனை கிலோ அந்த ட்ரக் கொண்டு வருதுன்றெல்லாம் வந்து செக் பண்ணி போட்டு தான் போய் விடுவார்கள். அப்புறம் அவைகள் வந்து இந்த வீதியால் வந்து திருப்பி அப்படியே நார்மலாக இந்த இதில் வந்து வரலாம். பாருங்க இந்த ட்ரக் வரல பெருசு பார்த்தீங்களா? இதில் பாருங்க நிறைய ட்ரக் நிற்கிது. ரிட்சன் ரோட்டுக்கு போகிறோம். இதுக்கெல்லாம் வந்து காருக்கு வந்து இப்போ டயர் மாற்றணும், விண்டர் டயர். ஆ இதெல்லாம் வந்து பாருங்க, இங்கே இருக்கிற சில மரங்கள் வந்து இல்லையா வந்து இன்னும் முதிரையில. ஆனால் கீழே அப்படியே பாருங்க என்ன மாதிரி கொட்டுன்னு போயிருக்கு. நீங்கள் பாருங்க, வா பார்த்தீங்களா அவ்வளோ அழகாக இருக்குன்னு. சருகு தான் பாருங்க, எப்படியா நாக்களும் இருக்கணுமா.
என்னென்னு சொல்கிற வேலை ஹோம்லெஸ்ன்னு சொல்கிறது. அந்த வீடுகளில் ஆக்கிப்பாங்க. இதில் பேக்கை வச்சுட்டு ஆள் எங்கேயோ போயிட்டு
ஆள் காசு பண்ணுறேன்.
காசு வாங்குற என்ன
அவர் எங்களை விட நல்லா இருப்பார்.
அதான் என்ன உண்மையிலேயே அப்படியா நாங்கள்லாம் வசதியாக இருப்பினோம். சரி இப்போ நாங்கள் வந்துட்டோம். ஓ நாங்கள் முதல்ல வந்தோம் இங்கே.
வந்து டேர் மாதம் வந்தேன் சம்மர் டேர்.
ஓ டைம் அதை வந்து நான் அதை என்ன கார் அது முதல்ல வச்சிருந்தேன்? ஹைலேண்ட்.
ஓ
ஹைலேண்ட் வந்து நான் இங்கே நின்னா இந்த மாதம் மட்டும் நின்னா தானே இருபத்தி ரெண்டாம் தேதி தான் நான் ஸ்ரீலங்காவுக்கு போகணும். அதில் ஒரு கார் ஒன்று நிற்குங்க பாருங்க. பாருங்க இப்போ வந்து டயர் வந்து மாற்றியாச்சு. இப்போ எலோயில் வந்து பாருங்க அந்த ட்ரிம் மாதிரி அந்த என்னென்னு சொல்கிற இரும்பு இரும்பு இது மற்ற மறுபடியும்னா அது அந்த லுக்காக இருக்கும். அது இப்போ பின்னுக்கு வச்சாச்சு. சரி இப்போ இந்த இடத்துல நான் வந்து டயர் மாற்றினாங்க. ஓகே இப்போ இங்கே இது வலிக்கிற போகிறோம். இதில் பாருங்க அந்த ட்ரோ ட்ரக் மாதிரி அந்த கார் வந்து ஏற்றி கொண்டு வந்தது. அதை வந்து போலீஸ் வந்து மறைச்சி வச்சுக்கணும் பாருங்க. சம்டைம் ஸ்ட்ராங்காக இருக்குமே மறைஞ்சிட்டோம். அதோட நாங்கள் இப்போ டயரை மாற்றி போட்டு வந்துட்டோம். அப்போ டயர் மாற்றுவோம்னு சொல்லி காரை கொண்டே உள்ளே விட்டுனாங்க. உள்ளுக்குன்னா கொஞ்சம் கராச்சிக்கு வெளியில் விட்டுட்டு கவுண்டரை போக சொன்னேன் ஓகே வெயிட் பண்ணுவோம், தாங்கள் எல்லாம் மாற்றி போட்டு உள்ளுக்கு வந்து அலௌட் இல்லையா. பிறகு வெளியிலேருந்து வெயிட் பண்ண ஒரு இருபது முப்பது நிமிஷம் வருமானு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி போட்டு வந்து பார்த்தா டயரெல்லாம் கொழுவி இருக்குது. அவங்களே கார் எடுத்து அவங்களே எல்லாம் மாற்றி போட்டு அவங்களே நின்ற இடத்துல கொண்டே விட்டு விட்டாங்க. அவ்வளோதான். நான் நினச்சேன் எல்லாம் காட்டலாம் வந்து உள்ளுக்கு வந்து வீடியோ அலௌடு இல்லையா. முதல் பக்கம் வந்தேன் அதை மறந்துட்டேன். இந்த முறையும் அப்படியா போயிடுச்சு. ஓகே இப்போ நான் வந்து திருப்பி இப்போ ஓமம்பில் நோக்கி இப்போ போய் கொண்டு நிற்கிறோம். இந்த வீடியோவை வந்து டயர் மாத்துறது தான் வீடியோ கராஜை காட்டுவோம்ன்றது தான் யோசிச்சேன் நான். இங்கே இருக்கிற கராஜ் எப்படி இருக்குமென்னா அந்த சிஸ்டத்தை வந்து காட்டலாம் போயிட்டு. ஆனால் உண்மையிலே வந்து நல்ல ஒரு சிஸ்டம் என்ன இதெல்லாம் ஸ்ரீலங்காவில் வந்தால் அவ்வளோ எல்லாம் ஃப்யூச்சரில் யோசிக்கலாம். யாராவது இப்போ எவ்வளோ பிஸ்னஸ்கள் இங்கேருந்து எல்லாம் காப்பி பண்ணி கொண்டு எல்லாத்தையும் களவெடுத்து கொண்டு போய் ஸ்ரீலங்காவில் ஒரு பிஸ்னஸ் வந்து செய்ய போகிறேன் நான். உண்மையிலேயே வந்து இங்கே இருக்கிற சிஸ்டங்கள், இந்த ட்ரை த்ரூ சிஸ்டங்கள், இந்த பெட்ரோல் செட், இந்த சாப்பாடு கடையாக இருந்தாலும் சரி என்னென்ன அப்படியான சிஸ்டங்கள், இந்த பஸ் சர்வீஸ் எல்லாம் வந்து ஸ்ரீலங்காவில் வந்துன்னு சொன்னால் நல்ல அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் எல்லாத்தையும் சரிப்படுத்துவார் மக்களும் நம்புகிறார்கள். மற்றது அவரும் சொல்லுகிறார் வாயால், ஆனால் அந்த எல்லாத்தையும் செய்தாருன்னு சொன்னால் பெரிய ஒரு வெற்றி. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஆனால் உண்மையிலே எங்கள் நாடு நல்லா வரணும், பார்ப்போம்.
இதில் பாருங்க, ட்ரெயின் ஒன்று போகுது. இந்த பொட்டியை வந்து எண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு நீளமான ட்ரெயின் உண்டு. பாருங்க, நானும் காட்டிக்கொண்டே இருக்கிறேன். இது எங்கே போய் முடியுதுன்னு பார்ப்போமா. அப்படியே பின்னுக்கும் அப்படியே தொடருது, முன்னுக்கும் அப்படியே தொடருது. இடையில வந்து வேற வேற இன்ஜின் எல்லாம் கொழுவி வேற வேற பொட்டியெல்லாம் போகும் பாருங்க. இந்த எண்ணெயல், மற்றது கண்டெய்னர் பொட்டியல் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் போகும். மற்ற மண், சல்லி, கல் எல்லாம் போகும் இந்த ட்ரெயினில். இந்த பொட்டிக்கை வந்து மறைஞ்சிட்டு அப்படியே காட்டுறேன் பாருங்க. இந்தா இந்த இடத்துல பாருங்க, வேற பொட்டி தூரமாக போயிட்டு ட்ரெயின். ஓ my God. சரி, இப்போ நான் வந்து டயரெல்லாம் மாற்றி போட்டு இப்போ வீட்டை வந்துட்டோம். என்னுடைய ஜி லைசன்ஸ் வந்து இங்கே சம் டைம் வந்து இப்போ எடுத்து ரெண்டு கிழமை வருமானு தான் நினைக்கிறேன். அப்போ வந்திருக்குமான்னு நினைக்கிறேன். அப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், அதில் போய் அந்த இங்கே வந்து வீட்டில் எல்லாம் வந்து லெட்டர் வந்து கொண்டு தர மாட்டோம். அந்த ஒவ்வொரு ஒரு வீட்டுக்குன்னு சொல்லி அந்த பாக்ஸ் இருக்குது, அதுக்குள்ளே போய் இப்போ செக் பண்ண போகிறோம். வந்திருக்கொண்டு வந்திருந்தால் அதை அப்படி உங்களுக்கு காட்ட போகிறேன். ஓகே வாங்க, லைசன்ஸ் வந்திருக்கோண்டு இப்போ பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வீட்டுக்குன்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி அவங்க எங்களோட எங்களோட வீட்டுக்கு இப்போ மாமாவோட வீடு வந்து லெட்டர் வந்துன்னு சொன்னால் அந்த எங்களோட வீட்டு நம்பர் பாக்ஸ் ஏதோ அதில் வந்து போட்டுட்டு போயிடணும். சரி, இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது எங்களோட நம்பர்,
முதலாம்
முதலாம் நம்பர். ஸோ பார்ப்போம். இருந்துன்னு சொன்னால் பெரிய ஒரு லக்கு லக்குன்னு இருந்தால் கொஞ்சம் ஹாப்பி. வட போச்சு வேற இல்லை என்ன பார்த்தீங்களா? வந்திருந்தா இப்போ அதுக்கு இருந்திருக்கும். இப்படி தான் இப்போ இதையும் சொல்லணும். இப்படி தான் இப்போ எங்களோட மாமாவோட வீட்டுக்கு வர லெட்டர் ஃபுல்லாக இந்த முதலாம் நம்பர் பாக்ஸுக்கே இருக்கும். இப்போ இந்த லைனுக்குள்ளே வந்து பதினாறு வீடு இருக்குது. அப்போ பதினாறு வீடு இந்த பாக்ஸும் இருக்குது. உடனே பாருங்க அப்படி
நீங்கள் கடிதம் போடுறோன்னா முத்திரை ஒட்டி, கடிதம் போடுறோன்னா முத்திரை ஒட்டி போட்டால் அதுக்கு போடும்.
ஆ நாங்கள் கடிதம் போடுறோம்னு சொன்னால் இதுக்கு முத்திரைப்படி இதுக்கு போடணுமா? இந்த திறப்ப எல்லா டைம் இருக்கும் போல என்ன இதுண்டு.
இதுக்கு என்ன அதுக்கு தள்ளி விடுறோம்.
ஆ இங்கே இதுக்கு தள்ளி விடுற பார்த்தீங்களா? அப்புறம் அவங்க வந்துட்டு அந்த போட்டு எடுத்து வந்து எங்கேயும் கொண்டே கொடுப்பான். அப்படிதான்.
நாங்கள் முத்திரை ஒட்டோம்.
ஓ முத்திரை விட்டணும்.
முத்திரை இல்லாட்டி நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகணும்.
முத்திரை இல்லாட்டி போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகணும்.
போஸ்ட் ஆஃபீஸில் போய் முத்திரை
ஓகே ஓகே. அங்கே மாதிரி தான். நான் இது ஒரு நல்ல சிஸ்டம் என்ன?
மற்ற பார்சல் ஹோல் வந்தால் இந்த கடை அந்த பெரிய பொட்டி,
ஆ கீ பெரிய பட்டி.
அந்த பெரிய பொட்டிக்கு பார்சலை வச்சுட்டு அந்த பெரிய பொட்டியை கீயை கொண்டு வந்து உங்கண்ட இப்போ எங்கண்ட ஒன்றுக்க வச்சு விடுவாங்க.
ஆ right right.
சரியோ? அப்போ நாங்கள் இதை திறந்து ஒன்று எடுத்துட்டு
அந்த திற கீயை அப்புறம் இங்கே வச்சு என்ன செய்யணும்?
அதை சொல்லுவோம், அந்த அதுக்கு போட சொல்லி திருப்பி அந்த பெரிய அதுக்கு தள்ளி
எதுக்கு அந்த நான் அந்த உண்டியல் மாதிரி கிடக்கிறதுக்கு போட்டு விட்டா சரி. ஓகே ஓகே.
Right right right. பார்த்தீங்களா எப்படி சிஸ்டம் ஒன்று உண்மையிலேயே வேறு லெவல். இப்படியான சிஸ்டங்கள் எங்கட ஊரில் உண்மையாக இது சொல்லணும்.
எங்கண்ட ஊர் எங்கண்ட ஊரில் பெல் அடிச்சா
இப்போ எங்கட வீட்டை இப்போ அண்ணாக்கு அண்ணாக்கு லெட்டர் வந்தேன்னு சொன்னால், தட்சணாமதி பவனிசனுக்கு லெட்டர் வந்தேன்னு சொன்னால் திருப்பரஞ்சோதி வீட்டான் கொண்டு வந்துரு, அதாவது எங்கட எங்கட வீட்டான் கொண்டு வந்து தருவாங்க. கூடுதலாக வந்து இப்போ அண்ணா கடை வீட்டை வர லெட்டர் வந்து முழுத்தும் முழுத்துமே வந்து ஒரு நூறில் ஒரு இருபது சதவீதமான லெட்டர் தான் எங்களோட அண்ணா வீட்டை போகும். மற்றபடி மிச்சமெல்லாம் அண்ணா கண்ட பேரில் வாரது எல்லாமே வந்து எங்கட வீட்டான் வரும். ஏன்னா அப்பாவும் பெரியப்பாவும், அதாவது வந்து அண்ணாட அப்பாவும் எங்கட அப்பாவும் வந்து ட்வின்ஸ், ரெண்டு பேருமே ஒரே மாதிரி. அப்போ மூத்தி சோதின்னு தான் சொல்கிறாங்க அப்பா ஊரில். அப்போ சோதி மூ என்ன மூத்தியன் என்ன வீடுனாலும் எங்களை வீட்டை காட்டி விட்டுருவாங்க அப்படி. அதால் அண்ணாக்களுக்கு வர லெட்டரும் எங்களை விடாமல் வரும். அப்புறம் நாங்கள் தான் கொண்டு போய் கொடுக்குறாங்க. சரி, இப்போ அதோட என்ன ஒன்று செய்ய போகிறோம் இன்றைக்கி? நான் வந்து இன்றைக்கி பேங்க் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். canada பேங்க் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். என்ன பேங்க்னு சொன்னால் ஐயா என்ன பேர் ஆர்சி ஆர்பிசி என்ன ஆர்பிசின்னு சொல்லி இருக்கிற ஒரு பேங்க் தான் ஓப்பன் பண்ண போகிறேன்.
ஆர்மி
இங்கே வந்து பிஎம்ஓ பேங்க்னு சொல்லியிருக்கு, டிடி பேங்க்னு இருக்குது, வேறு என்னென்ன பேங்க் இருக்குது, சிஐபிசி அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பேங்க் இருக்கு.
சிஐபிசி
இப்போ ஊரில் இருக்கிற மாதிரி தான் அங்கே அப்படி இப்படின்னு சொல்லி இங்கே வந்து ஆர்பிசி, இந்த ஆர்பிசி என்ன ஆர்பிசி பேங்க் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம்.
கோயில்
என்ன காரணத்துக்கானின்னு சொன்னால் இந்த பேங்க்கில்
பேங்கை நீங்கள் ஓப்பன் பண்ணையில பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்.
ஓ புதுசாக அப்புறம் பேங்க் ஓப்பன் பண்ணுறேன்னு நினைக்கிறீங்களா, பேங்க்கில் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ண போகிறோம்.
உங்களை கடன்காரன் ஆக்க போகிறாங்க.
என்னதுக்காண்டி சொன்னால் சும்மா அந்த சில்லறை காசுல போட்டு வைக்கிறக்காண்டி தான் ஓப்பன் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் மற்ற இப்போ நாங்கள் எக்ஸாம்பிள் ஒரு கார் ஒன்று எடுத்துட்டோம்னு சொன்னால் இங்கே பெட்ரோல் canada, அந்த பெட்ரோல் canada வில் இருக்கிற பெட்ரோல் செட்டில் மட்டும் நாங்கள் போய் அந்த கார்டை பயன்படுத்தி பெட்ரோல் அடிச்சோம்னு சொன்னால் எத்தனை சென்ஸ் குறைவு?
த்ரீ
மூன்று சென்ஸ் வந்து குறைவு. மூன்று சென்ஸ் என்ன வந்து கிட்டத்தட்ட அங்கே காசுக்கு அப்படி எவ்வளோ ஆயிரும்? ஒரு இருபது ரூபா வருமா? நோ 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 இருபது ரூபா எல்லாம் வராது. எப்படி இப்போ அஞ்சு ரூபா பத்து ரூபா தான். இப்போ இப்போ அங்கே ஒரு முந்நூறுரூவா பெட்ரோல்னு சொன்னால் இப்போ அஞ்சு ரூபா குறைச்சி விடுவாங்களா அந்த மாதிரி என்ன அப்படியே ஒரு மூன்றோ மூணு சென்ஸ் சேவ் பண்ணலாம். அது இப்படி பார்க்க இப்போ கிணறு இப்போ ஒரு ஆயிரம் திரம் டேப் பண்ணாலும்
நீங்கள் ஐம்பது லிட்டர் அடிச்சீங்கன்னா ஒரு லிட்டர் ஃப்ரீ அடிச்ச மாதிரி.
ஐம்பது லிட்டர் அடித்தா ஒரு லிட்டர் ஃப்ரீ அடித்தோம் அப்படி தான். சரி, அதால் வந்து அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் பூமபில்ல வந்து
அதை விட நிறைய பாயிண்ட்ஸ் கொண்டு இருக்கும்.
பாயிண்ட்ஸ் சொல்கிறதெல்லாம் வருமா என்ன கொஞ்சம் பெனிஃபிட் ஏதாவது இருக்காமல்.
பாயிண்ட் சிஸ்டங்கள் இருக்குது.
ஓகே, ரெண்டு மூணு பேரை கேட்டதால் அவையிலும் அப்படி தான் சொன்னாங்க. ஓகே, இப்போ நாங்கள் ஆர்பிசி பேங்க் ஓப்பன் பண்ண போகிறோம், பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் வந்து நோர்த் நோர்த் பக்கம் போகிறோம். சரியா? இப்போ ஓமம்பில்லில் இருந்து பார்க்க இப்போ canada போட்டு சொல்கிறேன் இல்லை நோர்த் இப்போ ஓமம்பில் நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து இப்போ நோர்த் பக்கம் போகிறோம். இங்கால வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கூடுதலாக வந்து நிறைய தோட்டங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இந்த கோதுமை மா எல்லாம் வந்து உற்பத்தி செய்கிற இடங்கள் இருக்குது. அது எல்லாம் இப்போ எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க, தெரியும் விண்டர் வந்துட்டுது. மற்ற குதிரைகள் மாடு மாடுகள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குங்க இங்கால வந்தால். ஆனால் அப்படி நின்றுதுன்னு சொன்னால் காட்டுறாங்க. இதில் வந்து சோளம் தோட்டம் நின்று இருக்குது. எல்லாம் வந்து இப்போ ஃபுல்லாக வட்டிட்டினம், அறுவடை முடிந்து விட்டது. இனி சம்மருக்கு தான் எல்லாம் நடக்கும். அப்போ வந்து உங்களுக்கு காணொலி தருகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கோ.
பாருங்க எப்படி வளைஞ்சு நனைஞ்சு போகுது அந்த பாதை. இதில் ஒரு ஸ்கூ இதில் ஒரு மஞ்சள் கலர் பஸ் ஒன்று நிற்கிது பாருங்க. இதுதான் வந்து canada வில் ஸ்கூல் பஸ். canada வில் இருக்கிறாக்களுக்கு தெரியும். பட் பாருங்க canada வில் இருக்கிற ஸ்கூல் பஸ். இங்கே வந்து பிள்ளைகள் அப்படியே ஏற்றி கொண்டு வீட்டில் கொண்டு வந்து இறக்கி வேணும். அப்படி ஆப்ஷன் யாழ்ப்பாணத்துலேயும் இருக்குதான், இல்லைன்னு இல்லை. ஆனால் அது வந்து ப்ரைவேட், நாங்கள் காசு கொடுக்கணும். இங்கே பே அதுக்கு பே பண்ண தான் நம்ம என்ன பஸ்ஸுக்கு ஃப்ரீயோ? ஓ ஃப்ரீ அம்மிங்க பார்த்தீங்களா. ஆர்பிசி ராயல் பேங்க், இந்த பேங்க்குக்கு வந்துட்டோம். இப்போ இங்கால வந்து நிறைய கடைகள் இருக்குது, சப்வே இருக்குது, மற்ற ஃப்ரெஷ்கோ இருக்குது முன்னுக்கு.
இது இலங்கையிலே இருக்கு இந்த பேங்க்.
இதுக்கு முன்னுக்கு இருக்கிறது தான் ஆ
இலங்கையிலே இருக்கு இந்த பேங்க். ஆர்பிசி
ஆர்பிசி, அது வேறு ஏதோ பேர்.
சி ஆர்பிசியா ஆர்பிசியா இல்ல ஆர்பிசி எலி எலியில
இதே மாதிரி தான் லோகோ. ஆர்பிசியா? அது வடிவா வடிவா தெரியலை எனக்கு. இன்டர்நேஷ்னல் பேங்காகவும் இருக்கலாம் மேபி. சரி, இப்போ உள்ளே போகிறோம். நான் பாஸ்போர்ட் எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறோம். டாக்குமெண்ட்ஸ் சொல்றது. அண்டே வந்து குளிர் கொஞ்சம் ஓரளவு ஓகே. என்ன பண்ணால் ஜாக்கெட் அப்படியே கழட்டி காருக்குள்ளேயே வச்சுட்டு யப்பா. ஓகே ஓகே ஓகே. இப்போ நான் வந்து பேங்க் ஓப்பன் பண்ணுறதுக்கு உள்ளே போனாங்க. உள்ளே போக எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வச்சு தந்து கிடக்கு நாளை ரெண்டு மணிக்கு வர சொல்லி. அதை வந்து நீங்கள் நாளை அம்பளக்குள்ள பார்ப்பீங்க சம்டைம். ஓகே, இப்போ நான் வந்து இங்கேருந்து வெளிக்கிறோம். சாதுவாக வந்து மழை வந்து தூருது பாருங்க. பாடசாலைகள் இருக்கிற ஏரியாவில் வந்து முப்பதுக்கு மேலே ஓடையில்லாத ஸ்பீட். இப்போ வந்து இந்த புதுசாக இது போமம் இல்லை, இப்போ அங்கே கொண்டு வந்துருக்கணும் என்ன இப்போ போமம் இல்லை இல்லை இப்போ அங்கே மாமாண்ட ஸ்கூல் அங்கே ஸ்காப்ரோலையும் பார்த்துருக்கேன் முப்பதுக்குள்ளே ஓடணும்னு சொல்லி போட்டிருந்தது. மற்றது அந்த சைட்டுக்கு வந்து அந்த டிஜிட்டல் மீட்டர் இருக்குது, அது இந்த இடத்துல காணையில் கார் எத்தனையில் போதோ அது அப்படியே அதில் காட்டும். அதை பார்த்தோன்னே நாங்கள் அந்த ஸ்லோ பண்ணுற மாதிரி அதுக்கு தான் வச்சுக்காங்க. என்ன ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும், இல்லையண்டா பெரிய ஒரு குற்றம். ஸோ அந்த பாயிண்ட்ஸ் வந்து இழந்துடுவோம். இங்கால வந்து ஆப்பிள் தோட்டம், ஆனால் எல்லாம் பழுத்துட்டு இதெல்லாம் வாடிடுது. ஆனால் இது அப்படியே மரம் மாதிரியே நிற்கும், பிறகு சம்மர் வேற திருப்பி தழுக்குமா என்ன. இது அந்த ஆப்பிள் ஃபேக்ட்ரி. இந்தா திருப்பியும் வந்துடுது ஆப்பிள் தோட்டம். சின்ன மரம் தான், ஆனால் நிறைய காய் காய்க்கும். இப்போ நாங்கள் வந்து சுருதிகாவை பிக்கப் பண்ணுறதுக்கு ஸ்கூல் அடிக்க வந்திருக்கிறோம். ஆனால் ஸ்கூல் வந்து மூன்று நாற்பதுக்கு தான் விடும் சரியா. அவ்வளோ நேரம் இப்போ நாங்கள் வெயிட் பண்ணணும். அரை மணி இருக்கு. என்ன மழை பெய்யுது வெளியில்.
சீட்டை வடிச்சு போட்டு போடுங்க நான் கதையை.
சீட்டை மடிச்சு போட்டு அப்படியே பின்ன போச்சு. மூன்று நாற்பதுக்கு இப்போ பெல் அடிச்சிட்டுது. இப்போ நான் வந்து சுருதியாக வந்து போய் கூப்பிட போகிறேன். இதில் வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து நிற்கணும் பாருங்க. அவர் பிள்ளைகளோட அம்மா அப்பாவும் வந்து நின்று பிள்ளைகளாக கூட்டிக்கொண்டு போகிறதுக்கு நிற்கணும். பார்த்தீங்களா? இதெல்லாம் நாக்கள் வெறுவினம். இப்படி பிள்ளைகள் வந்து நிற்க பேரண்ட்ஸ் வந்து கூட்டின்னு போவினம். அப்படி அம்மா அப்பாக்கள் வராத பிள்ளைகள் வந்து அப்படியே பஸ்ஸில் ஏறி எல்லாரும் ஏற்றினா பிறகு பஸ் கொண்டே ஒரு ஒரு பிள்ளைகளோட வீட்டில் வந்து கொண்டே விடும். பாருங்க எவ்வளோ பேர் வந்து நிற்கிறேன் காரில். தொப்பி போட்டிருக்கேன், ஏன்னா மழை வந்து சாதுவாக வந்து தூருது. இப்போ சுருதி வேறு வெட்டிக்கு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஆள் வந்து வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு சந்தோஷப்பட போகிறான். ஆளை காணையில் இன்னும். இங்கே canada வில் இருக்கிற பிள்ளைகளை பாருங்க. இங்கே வந்து யூனிஃபார்ம் இல்லை. மாமாட பிள்ளைகள் படிக்கிற இந்த சுருதியாக படிக்கிற ஸ்கூலில் வந்து யூனிஃபார்ம் இல்லை. ஆள் வாராங்க பாருங்க, தொப்பியெல்லாம் போட்டு வாரா. ஹலோ, ஓகே போம்.
Yeah.
இந்தா வாங்க. ஸ்கூல் நல்லா என்ன படிச்சீங்க இன்றைக்கு?
Yeah.
ஓ மாலை மாலை போடுங்க போடுங்க. அப்பா பேச போறேன். அப்பா மாமா எல்லாரும் வந்த.
What?
அப்பா மாமா எல்லாரும் வந்த. ஓக் அப்பா சி ம் இது வந்துட்டு ஸ்டாண்டா சீக்ரெட் நேம் வந்துட்டு Today.
On. Yeah. No.
யா அப்பா அப்பா ஆஸ்க் பண்ணுங்க.
Only nineteen. No, twenty-five bedroom.
No இன்றைக்கு வந்துட்டு. யா நீங்கள் சொல்லுங்க உங்களுக்கு யார் வந்தண்டு மச்சானே சொல்லுவீங்க?
It's mother's choice. No.
No
We can't.
வாய் ஐ வாங்க வாங்க. ஓகே மாமா நிற்கிறார் உள்ள. அப்பா மாமா எல்லாரும் வந்து.
தான் டூரிஸ்ட் பார்க்க
இப்போ சூரிய வந்து ஏதி ஒன்று வந்து இப்போ இப்போ நான் வந்து வீட்டான் போகிறேன். அதோட இந்த canada வில் வந்து இந்த கிறிஸ்மஸ் என்ற கொண்டாட்டம் தான் ஸ்பெஷலாக கொண்டாடுறதாம். அதுக்கு வந்து இந்த சீக்ரெட் சாண்டான்னு சொல்லி இப்போ எங்களோட எங்களோட குடும்பத்தில் வந்து முப்பத்தி மூணு பேர்ட்ட பேரை வந்து போட்டு ஒருத்தவர்கிட்ட பேரை எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு ஆள் வந்து ஒரு ஆளுக்கு வந்து கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும். எத்தனை டாலர்ஸ் சொல்லியிருக்கு. அது வந்து இப்போ யார் யாருக்கு வாங்கணும்னு சொல்லி அந்த நபருக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ எந்த எனக்கு யார் கிஃப்ட் வாங்க போகிறோன்னு எனக்கு தெரியாது. இப்போ நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ மாமாவுக்கு கிஃப்ட் வாங்க போகிறேன்னு சொன்னால் அதை வந்து வெளியில் நான் சொல்லக்கூடாது. அப்படி ஒரு கேம் மாதிரி அந்தாண்ட வந்து நிறைய இப்போ எங்களோட ஃபேமிலியில் கொஞ்சம் நிறைய சொந்தக்காரர் இருக்கணும். அப்போ முப்பத்தி மூணு பேருக்கிட்ட வருது அந்த பேர் எல்லாத்தையும் சேர்த்து. அப்போ அந்த பேர்ட்ட கிஃப்ட்டும் வந்து அந்த கிறிஸ்மஸ் அண்டு அந்த ஓப்பன் பண்ணி அப்போ நல்ல ஒரு என்ஜாயாக இருக்கும் அந்த வீடியோ. வெயிட் பண்ணி பாருங்கோ.
உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான வீடியோவாக இருக்கும். போன முறையே மாமா சொன்னவர் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் நான் போனேன், இதை மிஸ் பண்ணிட்டேன் இந்த மாதிரி சொன்னவர். ஏன்னா இதான் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குமா. சரி ஓகே பார்ப்போம் எப்படி இருக்குன்றதை வெயிட் பண்ணி பாருங்க. நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது இந்த பேர் வந்து இன்றைக்கி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கணும். நீங்கள் யாருக்கு கிஃப்ட் வாங்கணும்னு சொல்லி இன்றைய வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கணும். சரி ஓகே வெயிட் பண்ணி பார்ப்போம். வேணா அதில் முன்னுக்கு குதிரை குட்டிகள் நின்றது நான் எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். என்ன இது சூதி டயரை கண்டு ஓ வின்டர் டயர் சேஞ்ச் பண்ண இன்றைக்கு today.
Winter view. See, snowflake. Now I gotta get inside. It's boring!
Go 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 go. <laughs>